கடல் கனியை நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 இருந்து ஜனவரி 17 வரை நம்ம VGP kingdom நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கனியை நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
அப்புறம் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதியை வந்து நீ தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க, திமுக ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்து யார் வருவாருன்னா கட்டாயம் இன்பநிதி தான். ஏன் அதிமுக பிடிச்சி தொங்கணும்? அதிமுக கூட்டணியை விட்டு கழட்டி விட்டுச்சு. மாநகரத்தோட அதிமுக ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, நீ தனிச்சு போயிடுவோம்னு சொல்ல வேண்டியதானே. சிஎஸ்கே அணியில வந்து தமிழர்கள் தான் விளையாடுவாங்க, அதை சாத்தியப்படுத்த முடியுமானா முடியும். அம்மையார் ஜெயலலிதா வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காங்க.
கன்னியாகுமரி நடந்த கொலை விவகாரத்துல அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு இதுல வந்து தொடர்பு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. அதுக்கு ஆதாரம் இருக்குதா? அதுக்கு முகாந்திரம் இருக்குதா? இருக்கிற சமாதியை உடைப்போம் அப்படின்னா அது
அது தகர்க்கிறது, அதை எப்படி சொல்றது, உடைக்கிறதுனா சட்டப்பூர்வமாக அதை எடுத்து இன்னொரு இடங்கள்ல அவங்களுக்கு வழங்குவோம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழுவுல சீமான் அவர்களுடைய மனைவி அவர்களும் பங்கேற்கிறாங்க. அவங்க ஏன் அங்க பங்கேற்கணுன்ற ஒரு கேள்வியும். இப்போ ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் அந்த கொலை நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா உடனடியாக களத்துக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போயிருக்கணுமா வேண்டாமா? அவர் 6 நாள் தாமதமாக அந்த களத்துக்கு போறதுக்கான காரணம் என்ன?
இல்லை.
வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய குறிப்பாக திமுக ஒரு இளைஞரணி மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. அந்த மாநாடு நடத்தப்பட்ட விதம், அங்கு கூடப்பட்ட கூட்டம்லாம் பார்க்கும்போது திமுக கூட்டணி இந்த தேர்தலையுமே ஒரு பெருவெற்றியை பெறும்ன்ற நம்பிக்கையை அவங்க முன்னிறுத்துறாங்க. அதை நாம் தமிழர் கட்சி எப்படி பார்க்குது?
திமுகவோட மாநாடு, சேலம் மாநாடு வந்து வளமையான மாநாடு தான். அதாவது தேர்தலுக்கு முன்பு நடத்தப்படக்கூடிய தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும் மக்களுக்கு வந்து கட்சி வலிமையாக இருக்குது அப்படின்னு காட்டுவதற்காகவும் நடத்தப்பட்ட ஒரு மாநாடு. அந்த மாநாடு வந்து ஒரு கேலி கூத்தாக தான் இருந்துச்சு. எப்படி அதிமுகவோட மாநாடு வந்து ஒரு கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டுச்சோ அதே போல் திமுகவோட மாநாடு கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
3 லட்சம் பேர் பங்கேற்றதா சொல்றாங்க.
அது வந்து எத்தனை பேர் நமக்கு தெரியலை. அங்கே நடந்த தொண்டர்களோட அந்த நடவடிக்கைகள், அவங்க உட்காந்து சீட்டாடினதாக இருக்கட்டும், அவங்க அங்கே உணவுப் பொருளை எடுத்துகிட்டு போனதாக இருக்கட்டும், மேடையில் பேசினப்ப உதயநிதி வந்து பேசினதாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. அது வலிமையான ஒரு மாநாடு தான். விசிகாவோட மாநாடை பொறுத்த வரைக்கும் நல்ல கூட்டம் சொன்னாங்க, நல்ல கூட்டம், நல்லா வலிமையாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் கூட்டத்தில் அண்ணன் திருமாவே வந்து உற்சாகமாகி ரொம்ப உத்வேகமாகி வெற்றி பெற்று விட்டது, மாநாடு வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொன்னார். அவங்களுக்கு என்னன்னா திமுக கிட்ட தனது வலிமையை காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு. 2 சீட்டு தர்றாங்க, ஒன்று வந்து அண்ணன் ரவிக்குமார், இன்னொன்று அண்ணன் திருமாவளவன். கூடுதலாக ஒரு சீட்டு கேட்பதற்கான இவ்வளவு வலிமை இருக்கு அவங்களுக்கு, வலிமை கொண்டிருக்கோம் நாங்கள், இவ்வளவு சக்தி இருக்கு எங்கள்கிட்ட, மக்கள் சக்தி, அப்போ இடங்களை கூட கொடுங்க அப்படின்னு கேட்பதற்கான ஒன்று தான்.
இல்ல, அவங்க வந்து வெல்லும் ஜனநாயகம், பாஜகவை தோற்கடிக்கணுன்ற உயரிய நோக்கத்தோட நாங்க நடத்துறோம், இது ஓட்டுக்காக சீட்டுக்காகன்றது மாநாட்டினுடைய நோக்கத்தை குறைக்கிற செயல்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
மற்றபடி இல்லை, நீங்கள் ஒவ்வொரு தேர்தலின் போது ஒவ்வொரு மாநாடு நடத்துவாங்க. சட்டமன்ற தேர்தல்னா வெல்லும் ஜனநாயகம் முடியாது, அப்போ கூட்டணி ஆட்சின்னு மாநாடு நடத்துவாங்க.
அப்பயும் இதே போல மாநாடு. இப்போ பாராளுமன்ற தேர்தல், அப்போ பாஜகவை முன்னிறுத்தி அவங்கள பிரதான எதிரியாக கட்டமைச்சு வெல்லும் ஜனநாயகம்ங்கிறாங்க. வெல்லும் ஜனநாயகம்னா திமுக ஜனநாயகம் இருக்குதா? அதுவே பெரிய கேள்விக்குறி. திமுக வந்து இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, அங்கே பாஜக ஒரு பாசிச ஆட்சியை கட்டமைத்து விடுதுன்னா தமிழ்நாட்டில் திமுகவும் அதான் பண்ணுது. இங்கே போராட்டங்களை ஒடுக்குது, இங்கே போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுறாங்க, ஆசிரிய பெருமக்கள் போராடுறாங்க, அவங்க உரிமைக்கு உணர்வுக்கு மதிப்பில்லை. இங்கே விவசாயிகள் மீது வழக்குகளை பாய்ச்சுது, இங்கே வந்து கொடுங்கோல் திட்டங்களை வந்து விருப்பத்துக்கு மாறாக மக்கள் மீது புகுத்துது. அப்போ இங்கே திமுக ஜனநாயக படுகொலை செய்யுது. அந்த திமுக வச்சுக்கிட்டு வெல்லும் ஜனநாயகம்னா அது வந்து கேலி கூத்து. வளமையான அந்த தன் கட்சியோட பேரத்தை அதிகப்படுத்துவதற்கான ஒரு மாநாடை தான் அண்ணன் அதை பண்றாங்க, அண்ணன் திருமா பண்றாங்க. அது என்ன கூத்து அப்படிதான் என்ன பண்ணாலும் காங்கிரஸ் வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியுமான்னா கூட்ட வாய்ப்பே கிடையாது. அவ்வளவு பெரிய தொண்டர் பலம்லாம் கிடையவே கிடையாது காங்கிரஸ் கிட்ட. அங்கே குழுக்கள் இருக்கு, மற்றபடி கட்சி இல்லை, கட்சிக்கு பெரிய அளவில் கிளை இல்லை. இன்னைக்கெல்லாம் அது மொத்தமாக முடிஞ்சு போச்சு காங்கிரஸ். ஆனால் அந்த காங்கிரஸ் வந்து இந்த கூட்டம் கூட்ட தேவையில்லை, மாடு போட தேவையில்லை. ஆனால் அவங்களுக்கு 10-12 சீட்டை கொடுப்பாங்க குறைந்தபட்சம். ஆனால் அண்ணன் திருமா இவ்வளவு பெரிய படைபலத்தை கொண்டிருக்காரு, அவருக்கு 2, அதிகபட்சம் போனால் 3 தரலாம், அவ்வளவுதான். அப்போ வந்து இதெல்லாம் என்ன சொல்றது, அவரோட அவல நிலை அப்படிதான் சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்?
கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற கருத்தா இருக்கணும்.
உண்மைதானே, அந்த ஆதங்கம் வந்து உள்ளே இருக்குது. அவங்க ஒவ்வாமையோடு ஏத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். இல்லை தோழமையோடு சுட்ட கூட அவங்களுக்கு தைரியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா அண்ணன் திருமா வந்து ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி, பக்குவப்பட்ட ஒரு அரசியல் தலைவர். ஆனால் அண்ணன் திருமா வந்து ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி அறிக்கை கொடுத்தாங்க, ஒரு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. காவல்துறை திமுக கூட்டணியை வந்து இப்போ திமுக விசிகா கூட்டணியை பிளக்க சதி பண்ணுது அப்படின்னு. காவல்துறைக்கு வந்து ஒருமித்த கூட்டு உணர்வு இல்லை, ஒருமித்து இங்கே ஒரு சங்கம் கிடையாது. அப்போ அவங்க எப்படி பிளக்க முடியும்? காவல்துறை வந்து டெல்லி போல வந்து ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை, இங்கே வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. காவல்துறை அமைச்சகத்தை தன்னகத்திலே கொண்டிருப்பதும் ஐயா ஸ்டாலின் தான், இந்த கூட்டணிக்கு தலைவரும் ஐயா ஸ்டாலின் தான். அப்போ காவல்துறை கூட்டணியை பிளக்க சதி பண்ணுதுன்னா ஐயா ஸ்டாலின் என்ன பண்றாங்க? அப்போ ஐயா ஸ்டாலின் நோக்கி குறை சொல்ல முடியாம அண்ணன் திருமா வந்து இப்படி ஒன்று வார்த்தை வச்சு மழுப்புறாங்க. அதனால அவங்க நோக்கம் தேர்தல் சமயத்துல பண்றாங்க. வெல்லும் ஜனநாயகம்னா இந்த ஜனநாயகம் எப்போதும் தான் வெற்றி பெறணும். இங்க போன ஆண்டு ஏன் நடத்தலை இந்த அளவுக்கு வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடத்தலை? நீங்க ஏன் இப்ப நடத்துறீங்க? தேர்தல் கால அந்த வளமையான அந்த அரங்கேற்றங்கள் தான் நடத்தப்படுது. மற்றபடி ஜனநாயகம் உயிர் போட்டிருக்கணும் அப்படிலாம் முதன்மையான நோக்கமெல்லாம் கிடையாது. அது திமுக இருந்துக்கிட்டு ஜனநாயகத்தை எப்படி வளர்க்க முடியும்?
இளைஞரணி மாநாட்டில் உதயநிதி அவர்களுடைய மகன் அவர்கள் வந்து மேடையில இருந்தது, குடும்பத்தினர் மேடையில இருந்ததை நாம் தமிழர் விட்ட பல்வேறு அமைப்புகள் வந்து கடுமையா விமர்சிக்கிறீங்க. அதை அவங்க பொறுப்புல எதுவும் இல்லை, மாநாட்டில் பங்கேற்றது ஒன்றும் பெரிய தவறு இல்லையே.
அதாவது இப்போ ஐயா ஸ்டாலின் இருக்காங்க, கடந்த காலத்தில் வந்து ஐயா கருணாநிதி இருந்தாங்க, வருங்காலத்தில் உதயநிதி இருக்க போறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து இங்கே மன்னராட்சி முறைக்கும் மக்களாட்சி முறைக்குமான மாறுபாடு, மன்னராட்சி குடும்ப முறையில் வந்து ஒரு குடும்பமே ஆதிக்கம் செய்யும். அவங்க நல்லாட்சி கொடுத்தாங்க, கொடுமையான ஆட்சி கொடுத்தாங்க, அங்கே இருக்கவங்களுக்கு தகுதி இருக்குது இல்லை, அதை எல்லாத்தையும் கடந்து ஒரு குடும்பம் ஆதிக்கம் செய்யும். தாத்தா ஆளுவார், பேரன் ஆளுவார், கொள்ளுப்பார் ஆழ்வார், வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக ஒரு குடும்பம் ஆதிக்கம் செய்யும். அதே போல் திமுக பொறுத்த வரைக்கும் கருணாநிதி ஆண்டார். கருணாநிதிக்கு பிறகு தகுதி வாய்ந்த எண்ணற்ற பேர் இருந்தாங்க, வந்திருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு ஸ்டாலின் அந்த இடத்துல இருத்தப்பட்டார், நிலைநிறுத்தப்பட்டார். அப்புறம் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதியை வந்து நீ தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க, திமுக ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்து யார் வருவார்னா கட்டாயம் இன்பநிதி தான். திமுகவை சேர்ந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிறப்ப, மேடையில் பேசுகிறப்ப, நாங்கள் இன்பநிதியும் முதலமைச்சராக்கி பார்த்துட்டோம்னா நிம்மதியாக சாவோம்னு பேசுறாரு. அப்போ அடுத்ததாக அடுத்த தலைமுறை அதிகார மையமாக விளங்க போகிறது அவர் தாங்கிறது ஊருக்கே தெரியும். அதனால விமர்சனத்துக்குள்ளாகுது. மற்றபடி அந்த குடும்பம் வந்து அரசியலில் பங்கேற்பு இல்லாமல் ஜனநாயக முறைப்படி நடந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த குடும்ப ஆதிக்கம் குடும்ப ஆட்சி செய்யாமல் இருந்தாங்கன்னா இன்பநிதி உட்கார்ந்தா பேசுபொருள் ஆகாதே, 10ஓட 11 போயிருக்குமே. காரணம் வந்து அடுத்த தலைமுறை அப்படின்னு ஆயிடுது. அதான் காரணம்.
அவங்க பதிலுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழுவில் சீமான் அவர்களுடைய மனைவி அவர்களும் பங்கேற்கிறாங்க, அவங்க ஏன் அங்க பங்கேற்கணுன்ற ஒரு கேள்வியும் முன்வைப்பாங்க இல்லையா?
கட்சியில் அவங்க உறுப்பினர், வழக்கறிஞர் பாசல் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் எல்லாரோட அவங்களும் பங்கேற்றாங்க. அவங்களுக்கு ஏதாவது முதன்மைத்துவம் வழங்கப்பட்டுச்சா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரோட
முதல் வரிசையில அமர வைக்கப்பட்டாங்க.
இல்லை வந்தாங்க, முழுக்க வந்தாங்க, அவ்வளோதான். முதன்மைத்துவம் அங்கே வந்து அந்த புரோட்டோகால்ங்கிறத பார்த்து அந்த இருக்கைகள் அமர வைக்கப்படல. கட்சியில் உறுப்பினர்கள், ஒன்றிய செயலர்கள், மாவட்ட செயலர்கள்னு எல்லாமே எங்கே விருப்பம் இருக்கோ அங்கே உட்கார்ந்தாங்க, இடம் இருக்கிற இடத்துல உட்கார்ந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த இருக்கைகள் வந்து அந்த புரோட்டோகால்ங்கிற முறைப்படி அமைக்கப்படல. அதனால அதில் ஒன்றும் இல்லை.
இல்ல, அந்த மேடையிலேயே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரமுகர் மருத்துவர் இளவஞ்சி அப்படின்றவங்க ஒரு பெண்ணை பொதுச் செயலாளர் ஆக்கணுன்ற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.
அதாவது
அதுதான் சந்தேகத்தை எழுப்புது.
இல்லை, அப்படி இல்லை. அவங்க வந்து இப்போ பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னாங்க. அதாவது என்னென்னா 50 விழுக்காடு நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் பார்லிமெண்ட் தேர்தலில் வாய்ப்பு வழங்குறீங்க, அதே போல் வந்து நிர்வாகத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது அக்கா சொல்கிறதுக்கு முடிய கட்சி நிலைப்பாடு தான், கட்சி கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் பெண்கள் அந்த அளவுக்கு இன்னும் கட்சிக்குள்ளே வரலை. ஏன் வரலைன்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த சமூகத்தில் வந்து பெண்கள் வந்து கணவரையோ இல்லை வந்து தந்தையோ சார்ந்து இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அதனால வர முடியல. அது வந்து இது பண்ணுறப்ப தான் அந்த அது சாத்தியப்படும். அதில் அவங்க பொதுவாக தான் சொன்னாங்க ஒரு பெண்ணுன்னு. அது வந்து அந்நிய முன்னெடுத்து சொல்லல.
மற்றொரு பெரு விமர்சனத்தை பெற்ற ஒரு விஷயம் வந்து சீமான் அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள்ல அவருடைய மனைவி கயல்விழி சீமான் அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. சரி, அண்மையில திருப்போரூர்ல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு அலுவலக திறப்பு விழாவை அவங்க தான் முன்னின்று நடத்தி வச்சாங்கன்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. ஸோ தீவிர அரசியலுக்குள்ள அவங்கள வர வைக்கிறதுக்கான முயற்சிகளா?
இல்லை அலுவலக இல்லை அப்படி இல்லை. அதாவது அலுவலக திறப்பு இதெல்லாம் வந்து எல்லாரும் செய்யறது தான். அவங்களுக்கு தனி பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டு தனி அதிகாரம் வழங்கப்பட்டு அதை செய்யலை. அலுவலகம் திறக்கணும்னாங்க, அவங்க வழக்கறிஞர் பாசல் இருப்பதால் அவங்கள கூப்பிட்டாங்க, அன்னையும் போய் கலந்துக்கிட்டாங்க. மற்றபடி அவங்களுக்கு பெரிய அதிகாரம் வழங்கப்பட்டு முதலமைச்சர் வழங்கப்பட்டு அப்படியே அந்த செயல்பாடு நம்ம எடுக்கப்படுது.
நாம் தமிழர் கட்சியினுடைய கன்னியாகுமரி பிரமுகர் சேவியர்குமார் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை பற்றி முதற்கட்டமாக சொல்லுங்க.
அதான் அது வந்து திட்டமிட்ட ஒரு அரசியல் படுகொலை. இன்னும் சொல்லப்போனால் ஒருவேளை திமுக ஆட்சியில் இல்லாமல் அதிமுகவோ இல்லை இன்னும் பிற கட்சிகளோ வந்து ஆளுங்கட்சியாக இருந்தால் அந்த கொலை பண்ணுற துணிவே வந்திருக்காது. அவர் அந்த திமுகவோட ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு தான் முன்னின்று இந்த கொலையை செய்கிறாரு. அவருக்கு அலைபேசியில் கூப்பிட்டு அழைச்சி வர சொல்லி தேவாலயத்து வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதிரியாரோட வீட்டில் தான் அடித்து 14 பேர் 15 பேர் சேர்ந்துக்கிட்டு அடித்து கொலை செய்கிறாங்க. அது வந்து அதுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முடியே அந்த ரமேஷ் பாபு வந்து சேவியகுமார்கிட்ட பேசுகிறப்ப வந்து நான் யார் தெரியுமா, திமுகவோட ஒன்றிய செயலர் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த ஒன்றிய செயலங்கிறத வந்து ஒரு அதிகார மையமாக நினச்சிக்கிட்டு நாம கொலை செஞ்சால் கூட திமுக காப்பாற்றும், நம்மளை வந்து பாதுகாக்குங்கிற உணர்வு, அந்த உணர்வின் அடிப்படையில் தான் அவர் இந்த எல்லைக்கு போய் கொலை பண்ணுறாரு. அப்படி அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டப்ப, கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டப்பவே அவர் புகார் கொடுத்துருக்காரு. அப்பவே காவல்துறை வந்து ரமேஷ் பாபா கைது பண்ணி அண்ணன் சேவியர்குமாருக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்திருந்தா ஒரு உயிர் போயிருக்காது. ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, எந்த கொம்பனா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுப்பேன், அல்ல பாரபட்சமே இல்லைங்கிறாங்க. ஆனால் வந்து செயல்பாடு அப்படி இல்லையே ஐயா, ஸ்டாலினோட செயல்பாடு அப்படி இல்லையே. நீங்க அதே தக்கலை ஒன்றிய தலைவர்
இல்ல, அந்த பிரச்சனையை பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆலயத்துல இருக்கிற ரெண்டு பிரிவினருடைய பிரச்சனையா தெரியுது. அதை நீங்க
பிரிவினர்ல அவர் வந்து அந்த ஆலயத்தோட நிர்வாகத்துல கையாடல் நடக்குது, நிதி கையாடல் நடக்குது, முறைகேடு நடக்குதுங்கிறத சுட்டி காட்டுறாரு.
இல்ல, அந்த விவகாரத்தை நாம் தமிழர் திமுக அப்படின்னு திருப்புறது ஒரு அரசியலுக்கான ஒரு லாபம்.
இல்லை, அவர் வந்து அவர் இந்த திமுக ஒன்றிய செயலர் வந்து தான் ஒரு திமுகவோட ஆளுங்கட்சியோட ஒன்றிய செயலங்கிறது தான் அவர் அதை முதன்மையாக படுத்தி தான் அதை அடிப்படையாக வச்சு தான் கொலை பண்ற இடத்துக்கே போறாரு. தக்கலை ஒன்றிய நிர்வாகி தான் அண்ணன் சேவியர்குமார். அதே தக்கலையில் பொதுக்கூட்டத்தில்
ஸோ ஒருவேளை சேவியர்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இல்லாம இந்த பிரச்சனையை எழுப்பியிருந்தா அங்க கொலை நடந்திருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி நடந்துக்கலாம், இன்னும் கேட்க நாதிலாம் போயிருக்கும். அப்படி அவர் தனி ஒரு ஆளாக வந்து குரல் எழுப்பியிருந்தா இன்னைக்கு அவருக்காக பேசக்கூட ஆள்லாம் போயிருக்கும். அவர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிங்கிறதால தான் நம்ம வந்து அரசியல் அழுத்தம் கொடுத்து நெருக்கடி கொடுத்து கைது பண்ணுறதுக்கு இவ்வளவு முனைப்போடு நம்ம தள்ளுறோம். அவர் வந்து இப்போ மிக அண்மையில் நாகப்பட்டினத்தில் ஆஜராகி அங்கே சரணடைஞ்சிருக்காரு. இதில் ரமேஷ் பாபு பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வெளிப்படையாக அந்த கொலை பண்ண முடிவு பண்ணி தான் பண்ணுறாரு. அவர் முதல்ல வந்து அவரை திங்கள் நகர், அவர் அரசு போக்குவரத்து பணிமனையோட மெக்கானிக்காக பணிபுரிறாரு சேவியர்குமார். அவர் அங்கேருந்து கன்னியாகுமரிக்கு இடமாற்றம் பண்ணுறாங்க. அப்புறம் அவரோட மனைவி வந்து அதே தேவாலயத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த மதர் தெரசா பள்ளிக்கூடத்தை வேலை பார்க்குறாங்க. அவங்கள இடைநீக்கம் பண்ணுறாங்க. அப்புறம் அச்சுறுத்தல் விடுக்கிறாங்க, மிரட்டல் விடுக்கிறாங்க. எதுக்குமே அடிபணியலை, சமரசம்லாம் இருக்காங்கிறப்ப என்ன பண்ணலாம், ஆளை முடிச்சிடலாம்னு கொலை பண்ணுறாங்க. இதில் வந்து குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, தக்கலை ஒன்றிய நிர்வாகியா அண்ணன் சேவியர்குமார் இருக்காங்க. அவரோட கொலைக்கு தொடர்புடைய கைது பண்ணுறதுக்கு இவ்வளவு நம்ம அழுத்தம் கொடுத்து போராட வேண்டியிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அதே தக்கலையில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசிய போது கடுமையான என்ன சொல்றது ஒரு அறச்சீற்றம் கொண்ட வார்த்தைகளை போட்டு பேசுறாங்க. பேசுற உடனே அவர் பேசி முடிச்சு 3 மணி நேரத்தில் அவர் கைது செய்யப்படுறாரு. நினைச்சிருந்தா வந்து அவதூறு வழக்கு போட்டுருக்கலாம், சிவில் கேஸாக போயிருக்கலாம், நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டிருக்கலாம், அவர் நீதிமன்றத்தில் போய் வழக்கு எதிர்கொண்டிருப்பார். ஆனால் 3 மணி நேரத்துக்குள்ள அந்த பேச்சை கவனிச்சு அது தவறுன்னு எஃப்ஐஆர் போட்டு உடனடியாக தனிப்படை அமைச்சு 3 மணி நேரத்தில் கைது பண்ணி முடிச்சிடுறீங்க ஒரு பேச்சுக்கு. ஆனால் இங்கே கொலை பண்ணதுக்கு நாங்கள் ஒரு வாரம் வரைக்கும் போராட வேண்டியிருக்குது. திரும்ப அவங்கள பாதுகாப்பாக கொண்ட கன்னியாகுமரியிலேருந்து நாகப்பட்டினம் போகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்து நாகப்பட்டினம் சரணடைஞ்சிருக்காரு. இன்னும் முழுமையாக கைது செய்யப்பட்டாங்களா எல்லாருன்னு தெரியல, வரல. இன்னும் சொல்லப்போனால் இந்த வழக்கு நடத்துகிறப்ப எப்படி நடத்துவாங்க, சாட்சிகளை புரள் சாட்சியாக மாற்றி ஆவணங்கள்ல கொலை செய்வதற்கான முகாந்த கொலை செஞ்சதற்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி அவங்கள தண்டனையிலையும் தப்பிப்பதற்கான வேலையை கூட திமுக செய்யும். இன்னும் சொல்லப்போனா கீழ்வெண்மணி நாட்டையே உலுக்கி இன்னைக்கு வரைக்கும் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு கொடிய சம்பவம் கீழ்வெண்மணி. அந்த கீழ்வெண்மணி படுகொலை தொடர்புடைய கோபாலகிருஷ்ண நாயுடு உள்ளிட்டவங்களையே திமுக அரசு வந்து வலுவில்லாத வாதங்களை வச்சு தப்பிக்க விடுது. அப்ப ரமேஷ் பாபுன்னு சொல்லவே தேவையில்லை, என்ன வேணாலும் பண்ணுவாங்கல்ல.
சரி, இப்போ ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் அந்த கொலை நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா உடனடியாக களத்துக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போயிருக்கணுமா வேண்டாமா? அவர் 6 நாள் தாமதமாக அந்த களத்துக்கு போறதுக்கான காரணம் என்ன?
இல்லை 26 வந்து கன்னியாகுமரியில் பொதுக்கூட்டம்னு முடிவு பண்ணியாச்சு. அண்ணன் போடதாகவும் அன்னைக்கு திட்டமிட்டாச்சு. ஒருவேளை முன்னாடியே போயிருந்தா என்ன ஆயிருக்கும்னா, போயிருந்தா இடையில வந்திருக்க முடியாது, முழுமையாக ஒரு 5 நாள் இருந்திருக்க மாதிரி இருந்திருக்கும். அதுக்கிடையே அண்ணனுக்கு அலுவல்கள், அப்புறம் பொதுக்கூட்டங்கள், கலந்தாய் கூட்டம்னு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு இருந்துச்சு. அப்போ அண்ணன் செய்ய வேண்டிய வேலையை செய்யறதுக்கு வந்து முதலே வந்து ஆட்களை அனுப்பி வச்சாச்சு. அங்கே வந்து கன்னியாகுமரியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசையை சேர்ந்த ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் வந்து இங்கே Chennai காவல் ஆணையரை போய் பார்த்து அங்கே புகார் கொடுத்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அழுத்தம் தரணும் அப்படின்னு இங்கே சொல்லிட்டு அவர் அங்கேயிருந்து கிளம்பி கன்னியாகுமரி போயிட்டார். அப்போ சட்டபூர்வமாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சோம். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத இங்கேருந்து உத்தரவுகளாக, வாய்வழி உத்தரவுகளாக கொடுத்து கொடுத்தாங்க.
இந்த கொலை 20ஆம் தேதி வாக்கில் நடக்குது. உடனடியாக சீமான் களத்துக்கு போயிருந்தார் அப்படின்னா இன்னுமே அரசியல் அழுத்தம் ஏற்பட்டு குற்றவாளிகளை உடனடியாக கைது செஞ்சிருக்கலாம். அவரை அடக்கம் செய்த நிகழ்வில் கூட குடும்பத்தார் முன்னிலையில் நடந்திருக்கலான்ற மாதிரியான தகவல்கள்
இல்லை அங்கே இல்லை, அதில் என்னன்னா நம்ம அந்த தேவாலயத்தில் தான் அடக்கம் பண்ணுங்கிற கோரிக்கையை வச்சு ஒரு 3 நாள் 4 நாள் வரைக்கும் அதை நகர்த்தி கொண்டு போனோம். தேவாலயமே நம்ம கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னு சொல்கிற அளவுக்கு அப்படி இருந்துச்சு. அதுக்குள்ள நீதிமன்றம் போய் அவங்க சட்டபூர்வமாக வந்து அடக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பை வாங்கிட்டாங்க, அந்த உத்தரவை வாங்கிட்டாங்க. வாங்கினதுனால காவல்துறை உடனடியாக கொண்ட அடக்கம் பண்ணது. சம்மந்தப்பட்ட கொலையாளியை கைது பண்ணி உள்ளே போடணும், தேவையில்லாத சட்ட ஒழுங்கு ஏற்படும், அது தேவையில்லாத சமூக பதட்டத்தை உருவாக்குங்கிறத உணர்ந்து கைது பண்ண அவசரம் காட்டாத காவல்துறை உடனடியாக நீதிமன்றம் போய் அதற்கான உத்தரவை பெற்று அடக்கம் பண்ணதுன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை. நீங்க சொல்றது போல 3 நாள் அவருடைய உடல் வந்து வைக்கப்பட்டிருந்தது. ஸோ அது அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு சீமான் அவர்கள் செல்றதுல அங்க என்ன பிரச்சனைகள், நடைமுறை சிக்கல்கள் எதுவும் இருந்துச்சா?
இல்லை இல்லை இங்கே போகலாங்கிறதுல தப்பு இல்லை, அதில் போயிருக்கணுங்கிறதுல வந்து அது எதிர்பார்ப்பு வந்து நியாயமானது தான். போகக்கூடாதுன்னு இல்லை. இங்கே அலுவல் இருந்துச்சு, இன்னும் கூட்டங்கள் இருந்துச்சு, சந்திப்புகள் இருந்துச்சு, இதெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு தாமதமாயிடுச்சு. அதுக்கு முடிய அண்ணன் இருந்தால் என்ன செய்வாங்களோ அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மூலமாக அண்ணன் உத்தரவிட்டு அதை செய்ய சொல்லியிருந்தாங்க. அது செவ்வனே நடைபெற்று கொடுத்துச்சு.
ரைட்.
இருந்தாலும் அதிகார வர்க்கம் வந்து தனது அதிகார பலத்தை கொண்டு இதை சாத்தியப்படுத்திருக்குன்னு நினைக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ஒரு முன்னாள் ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அதுல கன்னியாகுமரியில ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அவருடைய குடும்பமே அழுதுட்டு இருக்குது, ஆனா நீங்க வந்து கோயம்புத்தூர்ல திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் பொது வெளியில முன்வைச்சார். அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் அந்த குற்றச்சாட்டை வச்சவர் வந்து களத்துக்கு போனாரா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னைக்காவது எங்கேயாவது போயிருக்காரா?
அவர் போகலை. உண்மையிலேயே உங்களுக்கு அந்த அண்ணன் சேவியர்குமார் மேலே வந்து பற்று இருக்குது, அன்பு இருக்குது, அந்த சாவுக்கு வந்துருங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தவ வந்திருக்கணும். இல்லை நாம் தமிழர் கட்சி மேலே உங்களுக்கு கோபம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் ஆள சொல்லியிருக்கணும். நீங்கள் போகலையே. அப்போ உங்கள் நோக்கம் வந்து சேவியர்குமாருக்கு ஆள சொல்கிறது இல்லை. இதை வச்சு நாம் தமிழர் கட்சியை குற்றப்படுத்தணும், அண்ணன் சீமானவர்களை களங்கப்படுத்தணும், அதான் நோக்கம். வேற என்ன நோக்கம் இருக்கு?
கன்னியாகுமரி நடந்த கொலை விவகாரத்துல அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு இதுல வந்து தொடர்பு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. அதுக்கு ஆதாரம் இருக்குதா? அதுக்கு முகாந்திரம் இருக்குதா? இது வந்து போற போக்குல ஒரு அரசியல் கருத்தா பாக்குறதா எப்படி?
மனோ தங்கராஜோட கையாட்களில் ஒரு ஆள் தான் இந்த ரமேஷ் பாபுங்கிற ஒருத்தர். இன்னும் சொல்ல போனால் அவர் தொகுதியே வந்து மனோ தங்கராஜோட தொகுதி தான். அந்த திங்கள் நகர் பணிமனையிலேருந்து கன்னியாகுமரி பணிமனைக்கு வந்து அவர் அண்ணன் சேவியர்குமார் இடமாற்றம் பண்ணுறாங்கல்ல, அதில் வந்து முழுக்க முழுக்க பின்பலத்தில் இருந்தது இதே மனோ தங்கராஜ் தான். மனோ தங்கராஜோட அதிகாரத்தை பயன்படுத்தி தான் அவரை வந்து திங்கள் நகர் பணிமனையிலேருந்து 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி பணிமனைக்கு இடமாற்றம் பண்ணுறாங்க. அப்போ அவரோட பின்ன அசைவு இல்லாமல், அவரோட பின்பலம் இல்லாமல் அவருக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன், நான் பின்பலத்தில் இருக்கேன் அப்படின்னு கொடுத்த தைரியம் தான் காரணமாக இருக்கும். ஒன்றிய செயலர் வந்து நான் ஒன்றிய செயலர் தெரியுமா, யாருன்னு தெரியுமா, திமுகவோட ஒன்றிய செயலர், உன்னை சும்மா விட மாட்டேன்னு அவளை ஆபாசமாக கொலை மிரட்டலும் அச்சுறுத்தலும் எடுக்கிறார். நான் எந்த தெரியும்? அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து நீங்கள் இப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் கட்சி வந்து உன் பக்கம் நிற்காது, உறுதுணையாக நிற்காது, நாங்கள் இதெல்லாம் ஆதரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த துணிவே வந்திருக்காதே. அப்போ திமுக வந்து அவன் பின்னாடி இருக்குங்கிற துணிவு தான். நீ என்ன பண்ணாலும் பண்ணு, நாங்கள் பார்த்துக்கிறோம், நம்ம ஆட்சி, நீ என்ன வேணாலும் பண்ணுங்கிற தைரியம் தான். இன்னும் சொல்ல போனால் தர்மபுரியில் வந்து தம்பி ஹிம்லர் பேசுகிற ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து திமுகவை சேர்ந்த ஒருத்தர் மேடையை தகராறு பண்ணி மேடையை வந்து உடைக்க முயற்சி பண்ணி தாக்க முற்பட்டார். அந்த காணொலி காட்சி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வட இந்திய ஊடகங்கள் கூட பேசுபொருளாச்சு. அதில் தொடர்புடைய அந்த திமுகவை சேர்ந்த நிர்வாகி மீது வழக்கு போடப்பட்டிருக்கா, கைது செய்யப்பட்டிருக்காரா, குறைந்தபட்சம் திமுகவில் ஒரு எச்சரிக்கையோ இல்லை கட்சி விட்டு இடைநீக்கமோ பண்ணியிருக்காங்களா? எதுவுமே பண்ணலை. ஏன்னா திமுக அதை விரும்புகிறது, அதை ஆமோதிக்கிறது. அதான் திமுக உண்மையான முகம். அதனால வந்து இதெல்லாம் திமுக வந்து நீ பண்றதா பண்ணு, பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சமீபத்திய மேடை பேச்சுகள் ஒன்றில் சீமான் அவர்கள் பேசின ஒரு 2-3 விஷயங்கள் ரொம்ப விமர்சிக்கப்படுது. ஒன்று, அமைச்சர் அவர்களை ஒருமையில பேசுறது, மனோ தங்கராஜ் அமைச்சர் அவர்களை ஒருமையில பேசினதும், அதைத் தொடர்ந்து மெரினாவில் இருக்கிற சமாதிகளை உடைப்பேன், நீங்க உடைங்க நான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்ற இந்த இரண்டு பேச்சுகளும் ஒரு ஆரோக்கியமான பேச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த நாட்டில் ஆளுநரை வந்து ஐயா ஸ்டாலின் வந்து ஒருமையில் பேசுகிறப்ப அது அறச்சீற்றமாக பார்க்கப்படுது. ஆனால் அமைச்சர் அடாவடித்தனம் பண்ணி அமைச்சரோட என்ன சொல்கிறது, அவரோட அசைவில் வந்து ஒரு கொலை நடந்து ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டு ஒரு உயிர் போனால் அவரை பேசக்கூடாதுன்னா அமைச்சர் மக்களில் ஒரு ஆள் தான். அவர் அமைச்சர் ஆகிட்டதாலே வந்து பெரிய மாண்புக்கு சொந்தக்காரன்னு பார்க்க முடியாது. ராஜபக்சே வந்து இலங்கை அதிபராக இருந்தான், அந்த நாட்டின் அதிபர்னு நம்ம பார்க்க முடியாது. அவன் செஞ்ச கொடுங்கோன்மை தான் பார்க்க முடியும். அதுபோல அமைச்சர் மனோ தங்கராஜோட செயல்பாட்டுக்கு தான் மதிப்பீடு. அவர் வகிக்கிற பதவிக்குன்னு சொல்லிட்டு அவரை நியாயப்படுத்த முடியாது. மொதல் விஷயம், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர்றப்ப அதை நாங்கள் அகற்றுவோம், சட்டப்பூர்வமாக அகற்றுவோம். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். அது தேவையற்றுன்னு நினைக்கிறோம். இங்கே இன்னும்
முன்னாள் முதலமைச்சர்கள் அங்க வந்து அடக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க. இனிமேல் மெரினால யாரையும் அடக்கம் செய்ய விட மாட்டோம்னு சொன்னா கூட அது ஒரு அரசியல் நிலைப்பாடா பார்க்கலாம். இருக்கிற சமாதியை உடைப்போம் அப்படின்னா அது
அது தகர்க்கிறது, அதை எப்படி சொல்கிறது, உடைக்கிறதுனா சட்டப்பூர்வமாக அதை எடுத்து இன்னொரு இடங்கள்ல அவங்களுக்கு வழங்குவோம். ஐயா ஜீவாவுக்கு எங்கே இருக்குது? ஐயா ஜீவாவுக்கு எங்கே இடம் இருக்குது? ஐயா காமராசுங்க இருக்குது.
இல்ல, அதாவது நாம் தமிழர் கட்சி சொல்ல வருது அவர்களுடைய உடல்கள்லாம் எடுத்து வேற இடத்துல வைப்போம்னு சொல்றீங்களா?
அப்போ அதானே பண்ண முடியும், வேற என்ன வாய்ப்பு இருக்குது? மொழிப்போர் தியாகிங்க, களத்தில் இறந்து போன மொழிப்போர் தியாகி, மொழிப்போர் தியாகியோட உடலை வந்து அப்படி எடுத்திருக்காங்க, சமாதி எடுத்து வச்சிருக்காங்க. அவங்கள விட அவங்க உயர்ந்தவங்களா? தாளமுத்துவுக்கும் நடராசனுக்கும் எங்கே சமாதி இருக்கு? இதே தண்டையார்பேட்டை பக்கம் மூலக்கொத்தளத்தில் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. 50 ஆண்டுகள திராவிட ஆட்சி, திராவிட ஆட்சிக்கான அந்த விதை போட்டதே தாளமுத்து நடராசோட மரணம், அந்த மொழி போராட்டம் தான். ஆனால் அந்த தாளமுத்துக்கும் நடராசனுக்கும் அங்கீகாரமே இல்லைங்க. தாளமுத்து நடராசன் மாளிகைன்னு ஒரு மாளிகை இருக்குது. அவங்க சமாதியை ஒன்றும் இல்லாமல் அடையாளம் இல்லாமல் அனாதையாக இருக்கிறப்ப இவங்க ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சு கொளுத்தவங்க. அவங்களுக்கு மாற்று இடத்தை நம்ம தாராளமாக வழங்குவோம். அது என்ன இருக்குது? தாராளமாக உரிய மரியாதையோட வேற இடத்துல வழங்குவோம். கடற்கரையே கடற்கரை இருக்கணுங்கிறோம்.
ஒரு மேடையில அரசியல் தலைவர்கள் வந்து கூட்டத்தை வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு நகைச்சுவை ஏற்படுத்துறதுக்காக பேசுறது நியாயமான விஷயம்தான், நடக்கிற விஷயம்தான். அந்த வகையில தான் சிஎஸ்கேல தமிழர்கள் இருப்பாங்க, நானும் விளையாடுவேன்னு சொன்னாரா, இல்ல அது சீரியஸாக பேசப்பட்ட விஷயமா?
அதாவது மத்திய ஆளக்கூடிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லை அப்படின்னு ஐயா டிஆர் பாலு டெல்லியில் பேசுகிறாங்க. அமித்ஷா வந்து வஞ்சிக்கலன்னு பேசுகிறாங்க. அமித்ஷா வந்து ஒரு பொறுப்புள்ள அமைச்சர்னு பேசுகிறாங்க. மணிப்பூரில் பேரவலத்தை பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை, அதே போல் பல நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு வந்து அநீதி நிகழ்த்தப்பட்டதை வாய் மூடி நின்று வேடிக்கை பார்த்த அமித்ஷாவை பொறுப்புள்ள அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா டிஆர் பாலு டெல்லியில் பேசுகிறாங்க. திமுகவோட பொருளாளர், நாடாளுமன்ற குழு தலைவர். ஆனால் அது வந்து ஊடகங்களில் செய்தியாகலை, அது கேள்வியாகலை, அது விமர்சனமாகலை. ஆனால் இதில் வந்து அந்த மேடையில் வந்து மரம் கூட நிழல் தரும், மதம் உனக்கு எதுவும் தராது, சாதி மத உணர்ச்சி வச்சு எதுவும் பண்ண போறதில்லை அப்படின்னு பேசினார். அது எல்லாத்தையும் விட்டுட்டு இதை எடுத்துக்கொண்டு இதை வந்து பேசுபவர் ஆக்குறாங்கன்னா சீமான் வந்து சாத்தியமில்லாத பேசுறாரு, அவர் வந்து வாய்க்கு வந்ததை பேசுறாரு அப்படிங்கிற தோற்றத்தை நான் முடிச்சிடறேன்.
இல்ல அது வந்து இல்ல,
தோட்டத்தை உருவாக்குற ஒரு ஒன்று இருக்கு. அப்புறம் சிஎஸ்கே அணியில வந்து தமிழர்கள் தான் விளையாடுவாங்க, அதை சாத்தியப்படுத்த முடியுமானா முடியும். அம்மையார் ஜெயலலிதா வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காங்க. சிஎஸ்கேயோட அந்த Chennai சூப்பர் கிங்ஸ் அணியோட உரிமையாளராக வந்து ஸ்ரீனிவாச ஐயங்கார் இருக்காரு. அவங்க முடிவு பண்றாங்க, சிங்கள விளையாட்டு வீரர் வந்து அந்த அணியில விளையாடக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. சாத்தியமாகுது. அதே தான் சாத்தியப்படுத்துவோம். உரிய ஆள் வந்து உட்கார வேண்டிய இடத்துல உட்கார்ந்தா எல்லாம் மாறும், அப்படி மாற்றுவோம்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தற்போதைய சூழலில் 3 அணிகள் இருக்குன்னு பார்க்குறாங்க. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர்ன்ற ஒரு இது இருக்கலாம்னு பார்க்குறாங்க.
இந்த 4 முனை போட்டி, 3 கூட்டணி, இதை எப்படி பார்க்குறீங்க?
திமுக மீது மக்கள் வந்து கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா 2 ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் அவங்க பேசுனதுக்கும் செயல்பாட்டுக்கும் பெரிய அளவிலான மாறுபாடு, மலைக்கும் மடுவுக்குமான மாறுபாடு. அதன் விளைவாக வந்து இந்த ஆட்சி மீது அதிருப்தியும் கோபமும் இருக்குது. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்குது. மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கவே பாஜக பயப்படுற அளவுக்கு இருக்குது. அதிமுக ஏற்கனவே மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டுருச்சு. அப்போ இந்த ஆட்சி அதிகாரங்கள் மீது, இந்த கட்சிகள் மீது மக்களுக்கு வந்து பெரிய வெறுப்பும் ஒவ்வாமையும் இருக்குது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை வந்து மக்கள் பெரிய நம்பிக்கை கொண்டு பார்க்குறாங்க. மாற்றுன்னு பல பேர் வைகோ, விஜயகாந்த், கமலஹாசன் அப்படின்னு பல பேர் இந்த நிலத்தில் பேசினா கூட, அன்புமணி ராமதாஸ் பல பேர் பேசினா கூட, அவங்கெல்லாம் 2 தேர்தல் 3 தேர்தலுக்கு பிறகு சமரசமானாங்க. நம்ம சமரசம் செய்யாமல் 2016, 2019, 2021, 2024 தொடர்ச்சியாக மக்களை நம்பி தனிச்சு களம் காணுவதால் மக்கள் பெருவாரிய நம்பிக்கை கொண்டு வாக்கு செலுத்துவாங்க. மாணவர்கள், இளைஞர்கள் வந்து தங்களுக்கான கட்சியை நாம் தமிழர் கட்சியை பார்ப்பாங்க. அப்போ இந்த களம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான களமாக நம்ம பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சி வந்து பிரதமர் வேட்பாளரை சொல்லலைன்னா கூட இந்த களம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய நம்பிக்கை தரக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கான களமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
மூன்றாவது அணியாக பாஜக அமைக்கக்கூடிய அணியில ஒருவேளை தேமுதிக வரலாம், பாமக வரலாம், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் கூட வரலாம்னு சொல்றாங்க. இந்த மூன்றாவது அணியை விட நாம் தமிழர் கட்சி வந்து அதிக வாக்குகள் பெறும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
அதாவது சுழியத்தோட எத்தனை சுழியம் சேர்த்தாலும் சுழியம்தான். பாஜகவோட யார் சேர்ந்தாலும் தமிழ்நாட்டில் சுழியம்தான், ஒன்றும் ஆகப்படுறதில்லை. அவங்க பேருக்கு 4 கட்சியை சேர்த்துக்கலாம், மேடையில் உட்கார்றப்ப 4 பேர் உட்காந்துக்கலாம். 2014 வந்து தமிழருவி மணியை முன்னெடுத்து வைகோ, விஜயகாந்த், அன்புமணி ராமதாஸ், கொங்கு ஈஸ்வரன், பாரிவேந்தர்னு ஒரு பெரிய அணி. இன்னும் சொல்ல போனால் அப்போ வந்து பாஜக மேலே அதிருப்தியோ கோபமோ இல்லை. குஜராத் மாடல்னு சொல்லி நேர்மறையாக சொன்னாங்க. மோடி அலை வீசுகிறது ஐயா வைகோ போன்றவங்க பரப்புரை பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் பாஜக மீது தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அதிருப்தி இல்லாத, பாஜகவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு தெரியப்படாத அந்த காலகட்டத்திலேயே பாஜக எடுபடலை தமிழ்நாட்டில். இப்போ பாஜக மேலே பெருங்கோபத்தில் இருக்காங்க. அதனால எத்தனை கூட்டணி போட்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு மரணடி தான் விடும்.
நாம் தமிழர் அவங்கள விட அதிக வாக்குகள் பெறுவாங்கன்னு நீங்க
நாம் தமிழர் கட்சி வந்து ஒப்பிடவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அதாவது அவங்க வந்து உண்மையிலேயே பலம் கொண்டிருக்காங்க, தாங்க வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னா ஏன் அதிமுக பிடிச்சி தொங்கணும்? அதிமுக கூட்டணியை விட்டு கழட்டி விட்டுச்சு. மாநகரத்தோட அதிமுக ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, நீ தனிச்சு போயிடுவோம்னு சொல்ல வேண்டியதானே. அண்மையில வந்து விகடன் கொடுத்த பேட்டில் தான் ராமசிவாசன் சொல்றாரு, எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா விளைவுகளை சந்திக்க நேரும்னு. இது எப்படி இருக்குது? மிரட்டி கூட்டணி கூப்பிடுவீங்க அப்படின்னா அப்படியே அவ்வளோ பலவீனமா இருக்கீங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்க, வெளிப்படையாக ஒத்துக்கிறீங்க.
அதிமுக பாஜக கூட்டணி முறிந்து விட்டதுன்றதை நாம் தமிழர் நம்புகிறதா? அப்போ
ஆமா, ஏன் நம்புறோம் அப்படின்னா அவர் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளுக்காக பேசுறாரு, அப்புறம் எஸ்டிபி மாநாட்டில் பங்கேற்கிறாரு, அப்புறம் அண்ணன் தமிமுன் அன்சாரி, ஐயா தடாரஹி போன்றவங்களை இஸ்லாமிய இயக்க நிர்வாகிகளை பார்க்குறாரு. அப்போ என்னன்னா அவங்க இழந்த இஸ்லாமிய வாக்குகளை திரும்ப பண்ண நினைக்கிறாங்க. அப்போ திரும்ப பண்ணணும்னா ஒரு தொகுதிக்கு வந்து 20,000 வாக்குகள் வரைக்கும் இழக்கிறதா அவங்க கெடுத்துறாங்க. அப்போ திரும்ப பண்ணணும்னா மறுபடியும் பாஜக கூட போக மாட்டாங்க. போனால் நம்பகத்தன்மை இன்னும் அடிபடும், இன்னும் கீழே போவாங்க. அவங்க நாடகம் போடுறாங்க, எப்போ வேணா கூட்டணி சேருவாங்க அப்படிங்கிற வாதம் உண்மையாயிடும். அதனால அவங்க கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் கருதுறேன்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையா பதிலளிச்சிங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி.
கடல் கண்ணிய நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 ஜனவரி 17 வரை நம்ம VGP kingdom நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணிய நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Be enchanted by a real life mermaid at India's largest under water aquarium. Miss பண்ணிடாதீங்க மக்களே.